நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம்.
நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான சகோதரர் Nelson மற்றும் ஷர்மிளா இந்த குடும்பத்தார் ரொம்ப பிரயாசப்பட்டு ஒரு இல்லத்தை கட்டி இருக்கிறாங்க. கர்த்தருக்கென்று நாம் அதை இந்த நாளிலே ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். அவங்க தேவனுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய விசுவாசமுள்ள கர்த்தருடைய பிள்ளைகள். அவங்க இந்த இல்லத்தை கர்த்தருக்காக ஒப்பு கொடுக்கிறார். நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே கூட அருமையான சகோதரர் Nelson மற்றும் ஷர்மிளா அவங்க கட்டியிருக்கிறதான இந்த இல்லத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த வேளையை சபையார் நீங்கள் அதை முன்னின்று எல்லா விதத்திலும் நடத்துவது என்பது மிகுந்த ஆசீர்வாதத்திற்குரியது. நாளை இயேசு கிறிஸ்துவின் நாமம் இதன் மூலமாக மகிமைப்படுவதாக. எல்லா வீட்டையும் நான் தான் கட் பண்ணி ஓபன் பண்றேன். அதனால இன்னைக்கு ஒரு சேஞ்சா நீ தான் கட் பண்ண போற, வாங்க.
அக்டோபர் மாசத்துல இருந்து இந்த இல்லத்தை வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதுக்காக வந்து நாங்க வந்து அடிக்கல்லாம் நாட்டினோம், ப்ரே பண்ணி பண்ணோம். அப்புறம் தொடர்ந்து வந்து ஜனவரி மாசத்துல வந்து இந்த பில்டிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இந்த நாள் வரைக்கும் வந்து எல்லா வேலையில வந்து ஆண்டவர் கூட இருந்து எல்லாரையும் வந்து சிறப்பாக நடத்தினாரு. இந்த இடத்துல வந்து ஒரு சாட்சி உள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய வந்து நான் ஆண்டவர்.
இப்போ ஒருத்தர் வீடு கட்டுறாரு அப்படின்னா அதற்கு பின்னாடி ஒரு பெரிய உழைப்பு இருக்கிறது. அதை தேவன் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு உழைக்கிறவர்களை பிடிக்கிறது, பொறுப்பா இருக்கிறவங்களை கர்த்தருக்கு பிடிக்கும், ஒழுக்கமாக இருக்கக்கூடியவர்களை தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். அதனால இந்த வீடு கட்டப்படுவதிலே தேவனுடைய கரத்தோடு கூட இந்த குடும்பத்தாரினுடைய பொறுப்பும் அடங்கி இருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.